அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சிவா கைலாய உழவார பணி திருப்பணிகளில் வந்து பேசுகிறேன். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக்கா நம்பர் டூ கரியமாணிக்கம் பஞ்சாயத்துக்குட்பட்ட சிறுகாம்பூர் அருகில் உள்ள செந்தாமரை கண்ணன் கிராமத்தில் ஆயிரம் வருடங்களுக்கு பழமையான ஒரு சிவாலயம் உள்ளது. அந்த சிவாலயமானது புனரமைக்கப்படாமல் சேதமடைந்து உள்ளது. இந்த சிவாலயத்தை புதுமையாக எழுப்பி அதில் வந்து முருகன், பிள்ளையார், முருகன், அம்பாள் அம்பாள் வந்து அங்கையர்கண்ணுடனாகிய சொக்கநாதர் என்ற பெயரில் சிவபெருமான் வந்து அவ அவதரித்துள்ளார். இந்த சிவாலயமானது இன்று ரொம்ப சேதமடைந்து பாதிப்பு அடைந்துள்ளது. இந்த சிவாலயத்தை வந்து புனரமைப்பு செய்வதற்கும் குடமுழுக்கு செய்வதற்கும் மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கான வழிமுறையும் உரிய நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். மேலும் இதற்கான அருகில் உள்ள ஹெச்ஆர்என்சி சம்பந்தப்பட்ட அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட ஜாயிண்ட் கமிஷனர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அடியார்களின் சார்பாக இதை நான் வந்து பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கோவிலுடைய எடுத்து யாரும் வந்து சொல்றது யாரும் இல்லை எடுத்து செய்யறதுக்கு தற்போதைக்கு டெம்பரவரியாக வந்து அடி காத்தலிங்கன்ற ஒரு ஒரு அடியார் தான் வந்து இந்த கோவிலை வந்து புனரமைப்பு செஞ்சு, அதாவது டெய்லியும் பூஜை செய்து கொண்டு வருகிறார். ஸோ அவர் இந்த கோவிலை எழுப்புவதற்கு என்ன வழிமுறைகளோ அதற்கான உரிய நடவடிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏதாவது முயற்சி பண்ணி பார்ப்போம். அடுத்து நானும் அந்த
நல்லா கிளியரா எடுத்துக்கோங்க வீடியோ.
ஆ
ஹெச்ஆர்என்சி பேசிட்டேன்.
எடுக்க தெரியுமா வீடியோ ஃபஸ்ட்டு?
அவங்க இந்த ஈவோட
எங்க அம்மா என்ன காணோம்,
எந்த கிராமம் என்ன கோவில் என்னன்றதை இது பண்ணுங்க, நான் அதற்கு கேட்டு சொல்றேன் இருக்காங்க.
நடந்து போறாங்க. நீங்களும் வேலை தான் வருவீங்க.
ஆ வேண்டாம்.
டிஃபன் பாக்ஸ் மூலியமா தானேக்கா இருக்கு. அதான் டீ கப்பு மூலியா இருக்கும். சீ, டிஃபன் பாக்ஸ் மூலியா இருக்கும். ஏக்கா பா ஊறுகாய் டப்பா நான் எடுத்துட்டு போவேன்.